அன்பிற்கினிய நண்பர்களுக்கு அடியேன் நாகராஜனின் காலை வணக்கம். நண்பர்களே, நாம் திருவாசகம், அதாவது மாணிக்கவாசகர் எழுதி அருளிய மிக அற்புதமான பாடலை கீர்த்தி திரு அகவல் பகுதியில் மூன்றாவது பகுதியை இன்று படித்து பயனுற இருக்கிறோம். இறைவன் பல்வேறு வடிவங்களில் பல்வேறு காலங்களில் புரிந்த திருவிளையாடல்களை மாணிக்க வாசகர் தொகுத்து அருளிய கீர்த்தி திரு அகவல் பகுதி இதுவாகும். முதலில் பாடலை பார்ப்போம். வாத ஊரினில் வந்தினிதருளி பாதச் சிலம்பொலி காட்டிய பண்பும் திருவார் பெருந்துறைச் செல்வனாகி கருவார் சோதியில் கரந்த கள்ளமும் திருவாத ஊரில் எழுந்தருளி இனிய திருவருள் புரிந்து பாதச் சிலம்பு ஓசையை காட்டிய செயலும் அழகு நிறைந்த பெருந்துறைக்கு இறைவனாகி மேன்மை பொருந்திய ஒளியில் மறைந்த வஞ்சகமும் இறைவன் அடிகளுக்கு அருள் புரியும் வண்ணம் நரியை குதிரையாக்கிக் கொண்டு திருவாத ஊரின் கண்ணே திருவடிச் சிலம்பு ஒளியினை தோற்றுவித்து அருளினான். பெரும்பற்ற புலியூர் நம்பி திருவிளையாடலில் நரி குதிரையான படலத்துள் இச்செய்தி குறிப்பிடப்பட்டுள்ளது. திருவாதவூர் என்னும் தலம் மதுரைக்கு 12 கல் தொலைவில் உள்ளது. இறைவன் திருப்பெருந்துறையில் குருந்த மரத்தடியில் குருவாய் எழுந்தருளி அடிகளுக்கு மெய்ப்பொருள் உபதேசம் செய்து பின்னர் பேரொளி பிழம்பில் மறைந்தமை குறிப்பிடப்படுகிறது. கருவார் சோதி என்றது இறைவன் வெளிப்படுவதற்கும் மறைவதற்கும் இடமாய் நிற்கும் ஒளிப்பிழம்பு என அதன் தன்மை கூறியவாறு சிலரை ஒழித்து சிலருடு மாத்திரம் மறைந்து மீண்டும் வெளிப்படாது ஒழிந்தமை பற்றி கள்ளம் என்கிறார். திருப்பெருந்துறையில் குருமரத்தடியில் ஞானாசிரியனாய் வீற்றிருந்த இறைவன் நீ தில்லைக்கு வருக என கட்டளையிட்டு அவ்விடத்தே ஒளியை தோற்றுவித்து அப்பொழுது அங்கிருந்த ஏனைய அடியவர்களை அதனுட் புகச் செய்து தானும் அதனுள் மறைந்து அருளினான் என சொல்கிறார்கள். பக்குவமின்மை நோக்கி இறைவன் சிலரை அப்போது அங்கு இல்லாது நீங்கச் செய்தான் என்றுதான் கருத வேண்டும். இவ்வரலாற்றினை புராணங்கள் சிறிது வேறுபடக்கூடும். இறைவன் செல்வன் சென்றடையாத திருவுடையான், அவ்வாறிருந்தும் கள்ளம் செய்தனன் என்கிறார் மாணிக்கவாசகர். கள்வம் இருளில் மறைபவன், ஆனால் இக்கள்வனோ சோதியில் மறைகிறான். எவ்வளவு நயம் பாருங்கள். அடுத்து பூவல மதனில் பொழிந்தினுதருளி பாவ நாசமாக்கிய பரிசும் தண்ணீர் பந்தர் சயம்பர வைத்து நன்னீர் சேவகன் ஆகிய நன்மையும்.
திருப்பூவலம் என்பது ஓர் ஊர். இதில் பாபநாசமாக்கிய வரலாறு நம்மால் அறியப்படவில்லை. பூவலம் என்பதற்கு பூலோகம் என பொருள் கொண்டு இறைவன் இறைவியோடு கூடி பூவுலகில் பல இடங்களில் பக்குவப்பட்ட ஆன்மாக்களுக்கு அருள் புரிகின்ற தன்மையை குறிப்பிட்டது என்று கூட கூறுவார்கள். பூவலம் என்றது பூ பிரதட்சிணம் என்னும் பொருட்டாய் அடிகளது சிவதல யாத்திரையை குறித்தது என்றும் கூறுவர். இறைவன் தம்மை உடன் கொண்டு செல்லாது தில்லைக்கு வருக என்று சொல்லி மறைந்தது தம் பாவத்தால், அதாவது வினையால் எனவும், அவை அவன் எழுந்தருளிய தலங்கள் பலவற்றிலும் சென்று வணங்கினமையால் கெட்டு ஒழிந்தன எனவும் அடிகள் கருதினார் என்பது இவ்வடிகளால் விளங்குகிறது. பொழிந்தினிது அருளி என்றது கலங்கள் தோறும் எழுந்தருளியிருந்த திருவருள் செய்தமையை குறிப்பிடுகிறது. இத்துணையும் இறைவன் தமக்கு அருள் புரிந்தமையை கூறியவாறு பின்னர் பிற தலங்களுள் செய்தவற்றை கூறுவாராகலின் மதுரையில் நிகழ்ந்தவற்றை முடித்ததற்கு குதிரை சேவகன் ஆகியதனையும் மண் சுமந்ததனையும் இடையே உரைத்தார். இஃது உணராது குதிரை சேவகன் ஆகிய முன்னர் அடிகட்கு செய்த அருளாகவே கொண்டு உரைப்பாரும் உளர். அடியவருக்காக மண் சுமந்த வரலாற்றை அடிகள் வரலாற்றோடு வலிதிற் பிணைத்தமையும் இவ்வாற்றால் விளைந்ததே ஆகும். இனி ஏனையோர் பலர்க்கு ஆங்காங்கும் அருள் புரிந்தமை கூறுகிறார்கள். தண்ணீர் பந்தர் வைத்தமை இன்ன இடத்து எண்ணாமையால் பின்னர் வரும் திருவெண்காடு என்றே கொள்ள வேண்டும். அதனால்தான் சயம் வெற்றி பெறச் செய்தது சோழனையாம். இதனை பாண்டியன் பொருட்டு மதுரையில் செய்ததாக திருவிளையாடற் புராணங்கள் கூறுகின்றது. நன்னீர் நல்ல நீர்மை சேவகன் என்றது தண்ணீரை தானே கொடுத்தமை பற்றி குறிப்பிடப்படுகிறது. அடுத்த வரிகள்: விருந்தனாகி வெண்காடதனில் குருந்தின் கீழ் அன்றிருந்த கொள்கையும் பட்ட மங்கையர் பாங்காய் இருந்தங்கு அட்டமாசித்தி அருளிய அதுவும் வேடுவனாகி வேண்டுரு கொண்டு காடது தண்ணீர் கறந்த கள்ளமும் கறந்த கள்ளமும் கள்ளம் என்ற வார்த்தையை பயன்படுத்துகிறார் அடிக்கடி. விருந்தாளியாகி திருவெண்காட்டில் குருந்த மரத்தின் அடியில் அன்று வீற்றிருந்த கோலமும் திருப்பட்ட மங்கை என்னும் திருப்பதியில் சிறப்பாய் இருந்து அவ்விடத்தில் அட்டமா சித்திகளை அருளிய விதமும் வேடுவனாய் வந்து வேண்டும் வடிவை கொண்டு காட்டில் ஒளித்த வஞ்சகமும் திருக்கயிலையில் இறைவன் கார்த்திகை பெண்கள் அறுவர்க்கும் அட்டமா தித்திகளை உபதேசம் செய்தான். திருவருள் துணையின்மையால் அவர்கள் அவற்றை மறந்தார்கள். இறைவன் சிறந்து அவர்களை பட்டமங்கையில் ஆலமரத்தின் கீழ் கல்லாய் கிடக்குமாறு சபித்தானாம். அச்சாபத்தை நீக்க இறைவனே ஆசிரியனாக வந்து அவர்களுக்கு அருள் புரிகிறான். திருவிளையாடல் புராணம் அட்டமா சித்தி உபதேசித்த படலம். பட்டமங்கை என்னும் ஊர் சிவகங்கை பகுதியைச் சார்ந்தது. வலிமை மிக்க சோழ மன்னன் ஒருவன் பாண்டிய மன்னன் மீது படையெடுத்து வந்து தாக்கினான். அப்பொழுது இறைவன் பாண்டியனுக்கு இறங்கி வேட உருவம் தாங்கி குதிரை மேற் சென்று சோழனது குதிரை மீது வேற்படையை செலுத்தி அவன் எதிர்த்த பொழுது புறம் கொடுத்து ஓடுவது போல ஓடி காட்டி ஒரு மடுவில் இறங்க சோழனும் பின்தொடர்ந்து அம்மடுவில் விழுந்து இறந்தான் என்றது. அவ்வளவில் வேடனாய் வந்த இறைவன் காட்டினில் மறைந்தான். திருவிளையாடற் புராணம் சோழனை மடுவில் வீழ்த்திய படலத்தில் இதற்கு சான்று கூறலாம். அடுத்து மேய்க்காட்டிட்டு வேண்டுரு கொண்டு தக்கான் ஒருவன் ஆகிய தன்மையும் ஓரியூரின் உகந்தினிதருளி பாரிரும் பாலகன் ஆகிய பரிசும் பாண்டூர் தன்னில் ஈண்ட இருந்தும். அதாவது படைகளின் உண்மையை காட்டச் செய்து அதற்கு வேண்டிய வடிவம் கொண்டு மேன்மையுடைய ஒருவனாய் தோன்றிய தன்மையும் ஓரியூரில் இனிதாக எழுந்தருளி பூமியில் பிறவா பெருமையுடைய குழந்தையாகிய தன்மையும் பாண்டூரில் மிக இருந்தும் என்று கூறப்படுகிறது. பாண்டிய மன்னன் ஒருவனுக்கு சவுந்தர சாமந்தன் என்று சிவபக்தன் சேனைத்தலைவனாய் இருந்தான். அக்காலத்தில் சேதிராயன் என்பவன் வேடர்களுக்கு தலைவனாய் விளங்கினான். அவன் பாண்டி நாட்டின் மீது படையெடுக்க எண்ணினான். பாண்டிய மன்னன் தன் சேனைத் தலைவனை வருவித்து போருக்கு வேண்டிய சேனையை திரட்டி போதிய நிதியை அளித்தான். ஆனால் அந்நிதி முழுவதையும் சேனைத் தலைவன் ஆலய திருப்பணிக்கும் அடியார் வழிபாட்டுக்கும் செலவு செய்துவிட்டான். பாண்டியன் வெகுண்டு சவுந்தர சாமந்தனை அழைத்து நாளைக்குள் நீ தொகுப்பித்த படைகளை மெய்யே காட்டுவாயாக என்று பணித்தான். அடியார் துயர் தீர்க்கும் பெருமான் மறுநாள் பெரும் படையை திரட்டி கொண்டு பாண்டியன் முன் வந்தான். சேனைத் தலைவன் படையின் அணி வகுப்பை பாண்டியனுக்கு காட்டி தனிச்சிறப்போடு பின்னே விளங்கிய ஒற்றைச் சேவகனையும் காட்டினான். அவ்வமயம் வேடர் தலைவன் சேதிராயன் புலியினால் விழுங்கப்பட்டான் என்ற செய்தியும் வந்தது. பாண்டியனும் பெருமகிழ்வு கொண்டான். இது திருவிளையாடற் புராணத்தில் மெய்க்காட்டிட்ட படலத்தில் புலப்படுகிறது. தந்தையின் சொல்லுக்கேற்ப ஒரு சைவ மறையோன் மகள் வைணவ பிரம்மச்சாரிக்கு வாழ்க்கப்பட்டாள். அவளது வாழ்வு பொலிவு பெறவில்லை. ஒரு நாள் தன் வீட்டில் மாமியார் முதலியோர் வெளியூருக்கு திருமணத்துக்கு சென்று விட்டார்கள். அவ்வமயம் இறைவன் அவளது புத்தியை வெளிப்படுத்தும் பொருட்டு விருந்தாளாய் வந்து பிச்சை கேட்டான். உணவருந்திய பின்னர் குமரனாய் மாறினான். மாமியார் முதலியோர் வீட்டுக்கு திரும்பிய போது குழந்தையாக காட்சி கொடுத்து அருளினான். இது திருவிளையாடற் புராணத்தில் விருத்த குமார பாலரான படலம்.
அடுத்த வரிகள்: தேவூர் தென்பால் திகழ்தரு தீவில் கோவார் கோலம் கொண்ட கொள்கையும் தேனமர் சோலை திருவாவூரில் ஞானம் தன்னை நல்கிய நன்மையும். தேவூருக்கு தென் திசையில் விளங்குகின்ற தீவில் அரச கோலம் கொண்ட கோட்பாடும் தேன் பொருந்திய மலர்ச்சோலை சூழ்ந்த திருவாரூரில் ஞானத்தை கொடுத்த தன்மையும் இந்த பாட்டில் புலப்படுகிறது. தென்பால் தீவு இலங்கையே ஆகும். ஆகவே தேவூர் என்றதனை அதற்கு ஏற்ப கொள்ள வேண்டும். ராமேஸ்வரத்திற்கு தேவை என்னும் பெயர் உண்டு. தாயுமானவர் படலில் மலைவளர் காதல் என்னும் பகுதியில் காணப்படுகின்ற கோவார் கோலம் என்னும் அரசு தன்மை நிறைந்த வடிவம் கொண்ட என்றதனால் ஈழ நாட்டில் அன்புடைய அரசன் ஒருவனுக்கு இறைவன் அரசு வடிவத்தில் வந்து அரசியல் முறையை விளக்கி மறைந்தன் என்று கொள்ளலாகும். இதுவே திருவிளையாடற் புராணங்களில் சிவபெருமான் சௌந்தரபாண்டியனாய் இருந்து அரசளித்த வரலாறாக அமைந்தது. ஞானம் நல்கியது அடியவர் பலர்க்காம். அதனானே ஆரூர் அடியவர் திருக்கூட்டத்திற்கு இடமாயிற்று என்று சொல்ல வேண்டும். இத்துடன் கீர்த்தி திரு அகவல் பகுதி 3ஐ முடிக்கிறேன். மீண்டும் இன்னொரு நாள் அடுத்த பகுதி, அதாவது கீர்த்தி திரு அகவலின் இறுதி பகுதியை படிக்கலாம் என்று கூறி விடைபெறுகிறேன். நட்புடன் நாகராஜன். வணக்கம்.